நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னைக்கு என்ன வாங்கலாம்? அட்சயதிருதியை நாள், அதுவும் வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறது. அட்சயதிருதியை என்றால் என்ன? வரலாற்று உண்மைகள் என்ன சொல்லுது? நம்ம முன்னோர்கள் எப்படி அட்சய திருதியை கொண்டாடினாங்க? இப்போ எப்படி மாறி இருக்கிறது? வெள்ளிக்கிழமை என்றால் உண்மையாகவே விசேஷம் தானா? அதோட போச்சுன்னா அட்சயதிருதியை நாளில் தங்கம் மட்டும்தான் வாங்கணுமா? அட்சயதிருதியை நாள் என்கின்ற பொழுது எந்த நேரத்தில் தங்கத்தை வாங்கலாம்? அதனையும் தாண்டி வாங்கின தங்கத்தை என்ன பண்ணலாம்? தங்கம் தவிர வேற ஏதாவது வாங்கலாமா? இப்படி எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாகவே பார்க்க போகிறேன். நீங்கள் சோஷியல் மீடியாவில் அட்சய திருதியை பற்றி பார்த்துருப்பீங்க, மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் அட்சய திருதியை பற்றி பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் சொல்ல போகிற தகவல் உண்மையாகவே புதுமையானதாக இருக்கும். அதனால் இப்போ தான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா உங்களுடைய ஒன்றான ஆதரவு சப்ஸ்கிரைப் மூலமாக தெரிவிங்க. உங்களுடைய நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். அதை தாண்டி நம்முடைய நண்பர்கள் இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஷயத்துக்கு போகலாமா? அட்சய திருதியை என்றால், அட்சயம் என்றால் வளர்வது, நிலையானது, அதனை தாண்டி பெருகுவது அப்படின்னு பொருள் கொள்ளலாங்க. திருதியை என்றாலே மூன்றாவது நாள் என்று அர்த்தம். அதுலேயும் வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறது. வெள்ளிக்கிழமை என்றால் அம்மனுக்கு உகந்த நாள் என்று தெரியும். வெள்ளிக்கிழமை என்பது சொர்ண வாரம் என்றே சொல்லுவாங்க. சொர்ணம் என்றால் என்ன? தங்கம். ஸோ அப்படி இருக்கின்ற நாளில் அட்சய திருதியை வந்திருக்கிறது. அட்சய திருதியை ஜோதிடர்கள் எப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சூரியன் போகின்ற நாள் தான் அட்சய திருதியை என்று சொல்கிறாங்க. சித்திரை மாதத்தினுடைய அமாவாசைக்கு பிறகு வருகின்ற மூன்றாவது நாள் தான் அட்சய திருதியை என்று சொல்கிறாங்க. எப்பவுமே அமாவாசை முடிந்து மூன்றாவது வருகின்ற பிறைய வளர்பிறை என்று தான் சொல்லுவோம். அந்த தருணத்தில் வருகின்ற ஒரு நாள் தான் அட்சய திருதியை நாள். ஸோ தங்கம் தான் வாங்கணுமா அப்படின்னு சொல்லும்போது அது வரலாறை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் தங்கம் வாங்கணுமா இல்லை வேறு ஏதாவது வாங்கலாமா அப்படின்ற விஷயமானது புரியும். ஸோ புராண வரலாறு என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, புருசியஸ் மன்னன் இவன் பாஞ்சால நாட்டை ஆளுகின்றான். நல்ல செல்வ செழிப்புடன் இருக்கிறது. பாஞ்சாலம் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியும். 5 ஆறுகள் பாய்கின்ற ஒரு நாடு அப்படின்னா எங்கே இருந்தது இந்தியாவில் அப்படின்னு சொல்கின்ற போது வட இந்தியா என்று சொல்லலாம். மொகஞ்சதாரோ ஹராப்பாவிலிருந்து கங்கை சமவெளி வரைக்கும் இருக்கக்கூடிய நாடு தான் பாஞ்சால நாடு. அந்த நாட்டை தான் இந்த புருசியஸ் மன்னன் ஆளுகின்றான். இவ்வளோ செல்வ செழிப்பான ஒரு நாடு இருந்ததுன்னா பக்கத்து நாட்டுக்காரன் என்னதான் நினைப்பான்? இந்த நாட்டை மட்டும் பிடிச்சிட்டோம்னா நம்மளும் செழிப்புடன் இருக்கலாம், நம்ம நாடும் செழிப்பாக இருக்கும் என்று சொல்லிட்டு கண்ணு வைப்பானா இல்லையா? பிறகு இந்த பாஞ்சால நாடானது எதிரிகளிடம் போகிறது. பிறகு இந்த பாஞ்சால நாட்டை ஆளுகின்ற புருசியஸ் மன்னன் காட்டுக்கு தப்பி வந்து விடுகின்றான். பிறகு அங்கே இருக்கின்ற முனிவர்களை போய் சந்திக்கின்றான். அந்த முனிவர்களை பொறுத்த வரைக்கும் நான் என் ஆட்சியில் தப்பே பண்ணலை, இருந்தாலும் நான் எதிரிடன் தோத்து என் நாட்டை அவங்ககிட்ட விட்டுட்டு நான் காட்டுக்கு வந்துட்டேனே, ஏன் இந்த நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு அந்த முனிவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ முற்பிறவியில் திருடனா இருந்திருக்கிற, வழிபறிக்காரனாக இருந்திருக்க, அதனுடைய பாவத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு உன் நாட்டையே இழந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு முனிவர்கள் சொல்லுவாங்க. உடனடியாக அந்த மன்னன் அந்த முனிவர்கிட்ட கேட்பான், நான் வழிப்பறி கொள்ளைக்காரனாக இருந்தவன் எப்படி இந்த பிறவில நான் வந்து மன்னனாக பிறந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு அந்த முனிவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா நீ கொள்ளைக்காரனாக இருக்கின்ற தருணத்தில் அன்றைய காலகட்டத்தில் அந்தணருக்கு தாகம் எடுக்கின்ற தருணத்தில் தண்ணி கொடுத்துருக்குற, அதனுடைய புண்ணியத்தின் காரணமாக இப்போ நீ இந்த பிரிவில் அரசனாக வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ பகுத்தறிவாளர்களை பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பாங்கன்னா, ஒருவேளை பிராமணனுக்கு நம்ம தண்ணி கொடுத்தோம்னு வச்சுங்களேன் மன்னராக பிறக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. அந்தணர் என்போர் அறவோர் என்று சொல்றாரு திருவள்ளுவர். அறவோர் என்றால் படித்தவங்க, பள்ளிக்கூட பாடசாலையில் பாடம் சொல்லி கொடுக்கின்ற வாத்தியார்கள். கற்றவருக்கு எங்கே சென்றாலும் சிறப்பு. அப்படி கற்றறிந்த பெரியோருக்கு கொள்ளைக்காரனாக இருந்தால் கூட தண்ணி கொடுத்துருக்குறான். அன்றைய காலகட்டத்தில் புலவர்கள் மன்னருடைய அவைக்கு சென்று பாடி பரிசில் பெற்ற கதையெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதனால் கற்றவருக்கு அந்த அளவுக்கு மதிப்பு இருக்கிறது. அந்த கற்றவருக்கு ஒரு சொம்பு தண்ணி தந்ததுனால எந்த பிரிவில் மன்னனாக பிறந்திருக்கிறான். அதுவும் இல்லாமல் ஒரு சொம்பு தண்ணி தந்ததுக்கே வந்து மன்னனா பிறப்பெடுக்கின்றோம் என்றால், இன்னும் மக்களுக்கு பல உதவிகள் செய்தோம் என்றால் பெரிய பிறவியில பிறக்கலாம், எவ்வளோ பாக்கியம் கிடைக்கும் என்பதை மக்களுக்கு உணர்த்துவதற்கு கூட இந்த கதையை சொல்லியிருக்கலாம். இப்படி கடந்த கால அவனுடைய வரலாறை தெரிந்து கொண்ட பிறகு விஷ்ணு வழிபாட்டில் ஈடுபடுகின்றான். பிறகு விஷ்ணுனுடைய அருள் காரணமாக இந்த புருஷியஸ் மன்னன் அவனுடைய நாட்டையே கைப்பற்றுகின்றான். அந்த நாடு அவன் கைக்கு திரும்ப கிடைக்கின்ற நாள் வந்து இந்த அட்சய திருதியை நாள். இந்த அட்சய திருதியை நாளில் அவனுக்கு நாடு கிடைத்ததுனால லக்ஷ்மியையும் பிறகு விஷ்ணுவையும் வழிபடுகின்றான். அவங்க அருள் காரணமாக மீண்டும் அந்த நாடு வளம் கொழிக்கிறது. ஸோ அட்சய திருதியை நாளில் நாடு கிடைத்ததன் காரணமாகத்தான் செல்வம் பெருகிட்டே இருந்தது அப்படின்ற காரணத்தினால அன்றையிலிருந்து அட்சய திருதியை நாள் அன்றைக்கு எதை வாங்கினாலும் சரி எதை கொடுத்தாலும் சரி பெருகும் என்ற நம்பிக்கை இருந்தது. இது புராண வரலாறு. அதே மாதிரி விஷ்ணு அவர்களுடைய இடது மார்பில் லட்சுமி அவர்கள் இடம்பெற வேண்டும் என்று சொல்லிட்டு தவம் இருந்து விஷ்ணுவுடைய மார்பில் லட்சுமி இடம்பெற்ற நாள் இந்த அட்சய திருதியை நாள். அதனையும் தாண்டி பிரம்மன் அவனுக்கு ஆணவம் பெருகி போய்விடுகிறது. அவனுடைய ஆணவத்தை ஒடுக்குவதற்காக அவனுடைய ஐந்தாவது தலையை சிவன் அவர்கள் கொய்து விடுகின்றார். அப்படி கொய்கின்ற பொழுது சிவன் அவர்களுக்கு தீராத பசி ஏற்படுகிறது. அப்படி தீராத பசி ஏற்படுகின்ற பொழுது அந்த பசியை போக்குவதற்காக அன்னபூரணி கிட்ட போயிட்டு சோறு வாங்கி சாப்பிட்டு பசியை தீர்த்த நாள் இந்த அட்சய திருதியை நாள். அதுவும் இல்லாமல் நம்முடைய ஆதிசங்கரர் அவர்கள் அவர் யாசகம் பெறுவதற்காக வீடு வீடாக போகிறாரு. ஒரு ஏழ்மையான வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் யாசகம் கேட்குறாரு. அந்த வீட்டில் ஒத்த நெல்லிக்கனியை தவிர வேற எந்த நெல்லிக்கனியும் இல்லை. அந்த வீட்டுக்காரங்க, என்கிட்ட ஒரே நெல்லிக்கனி தான் இருக்கிறது, உங்களுக்கு நாங்கள் இடுகின்றோம் என்று சொல்லிட்டு அவங்க பட்னியாக இருந்தால் கூட நெல்லிக்கனியை ஆதிசங்கரருக்கு கொடுக்குறாங்க. அந்த சம்பவத்தை நினைத்த ஆதிசங்கரர் அவர்கள் இந்த மாதிரி நல்லவங்க வந்து நல்ல வளமுடன் நலமுடன் இருக்கணும் என்பதற்காக லட்சுமி தேவியை வேண்டி கனகதாரா தோத்திரத்தை பாடுறாரு. உடனடியாக அந்த வீட்டில் தங்க நெல்லிக்கனியானது மழையாக பொழிகிறது. இப்படி அட்சய திருதியை நாளில் பிறருக்கு உதவுகின்ற பொழுது எல்லா செல்வங்களும் பெருகுகிறது அப்படின்றது அட்சய திருதியை. அதுவும் இல்லாமல் பாண்டவர்கள் மீண்டும் நாடை பெற்ற நாள் அட்சய திருதியை. அதனையும் தாண்டி பாஞ்சாலி துயில் உரிகின்ற பொழுது தொடர்ந்து புடவை வந்து கொண்டே இருந்தது இல்லையா, அந்த நாளும் அட்சய திருதியை நாள். ஸோ அட்சயம் என்றாலே தொடக்கம், அதற்கு பிறகு வளர்கிறது என்றுதான் அர்த்தம். அதனால இவ்வளவு புராண வரலாறு இருக்கிறது. அறிவியல் பூர்வமான ஏதாவது உண்மை இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சேமிப்புக்கான ஒரு நாள் என்று கூட சொல்லலாம். அப்படி இல்லைன்னா உழைத்தால் செல்வம் பெருகும் என்ற நிலையில் இருந்து பிறருக்கு உதவனா கூட செல்வம் பெருகும் என்ற ஒரு நோக்கத்தை மக்களிடையே சேர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த அட்சய திருதியை கொண்டாடி இருக்கலாம். ஏன்னா அட்சய திருதி என்பது இன்னைக்கு டிவியில சொல்ற மாதிரி வீட்டுக்கு தங்கம் வாங்குன்ற நாளே கிடையாது. நம்மக்கிட்ட என்ன செல்வம் இருக்கிறதோ, நம்மளால என்ன முடியுமோ அதை பிறருக்கு உதவி செய்வது தான் அட்சய திருதியை நாள். நம்ம முன்னோர்கள் அப்படிதான் இந்த அட்சய திருதியை கொண்டாடி இருக்காங்களே கண்டி, நாம போயிட்டு இன்னைக்கு தங்கம் வாங்கணும் ஒரு குண்டுமணியாவதுன்னு சொல்லிவிட்டு இருக்கின்ற நகையை அடமானம் வச்சு கடங்காரன் ஆகி அந்த பணத்தை கொண்டு தங்கம் வாங்குறோம் பாருங்க, அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நம்முடைய தங்கத்தினுடைய மோகம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அட்சய திருதி என்று சொன்ன பிறகு ஒரே நாளில் 2 முறை தங்கத்தினுடைய விலையானது உயர்கிறது. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு 720 ரூபாய் தங்கம் விலை உயர்ந்திருக்கிறது. அப்படி பார்க்கும்போது 5600 ரூபாய்க்கு மேலாக இன்னைக்கு சவரனுக்கு விலை உயர்ந்திருக்கு. அந்த அளவுக்கு நாம தங்கத்தின் மீது மோகம் கொண்டிருக்கின்றோம். அதுவும் அட்சய திருதியை நாள் வெள்ளிக்கிழமை வந்திருப்பதனால தங்கம் வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாமெல்லாம் நினைக்கிறோம். ஆக்சுவலாக நம்ம முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் நம்மளால் முடிந்ததை பிறருக்கு உதவி செய்கின்ற நாளாக தான் அட்சய திருதியை நாள் இருந்திருக்குது. சரி, நம்ம நாட்டில் அட்சய திருதியானது எப்படி கொண்டாடப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது, தமிழ்நாட்டில் இந்த சித்திரை மாதத்தினுடைய வளர்பிறைக்கு பிறகு மழையானது, அதாவது கோடை மழையானது கொட்டி தீர்க்கும். பிறகுதான் வந்து புத்தேர் கட்டுவாங்க. அதனால் அட்சய திருதி என்பது பார்த்தீங்கன்னா தொடக்கத்தின் ஒரு நாளாக பார்க்கப்பட்டது தமிழகத்தில். புத்தேர் என்பது பொன்னேர்னு சொல்லுவாங்க. அந்த தருணத்தில் நம்மளுக்கு இனிப்பு பலகாரம்லாம் படைக்கப்பட்டு ஏர்கட்டி உழுவாங்க. பிறகு எல்லாருக்கும் இனிப்பு கொடுப்பாங்க. அதற்கு பிறகுதான் எல்லா விவசாய பணிகளும் தொடங்கும். அதனால் அந்த காலத்தில் நமக்கு அட்சய திருதி என்பது தொடக்க நாளாக தமிழகத்தில் கொண்டாடப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு தங்கம் வாங்குகின்ற நாளாக பார்க்கப்படுகிறது. சரி, என்னால் தங்கம் வாங்க முடியாது, என்னதான் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா?
நம்முடைய ஜோதிட வல்லுநர்களாக இருந்தாலும் சரி, ஆன்றோர்களும் சான்றோர்களும் இறையடியார்களும் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்களால் மஞ்சள் தூள் வாங்க முடியுமா அப்படின்னா இந்த அட்சய திருதியை நாளில் மஞ்சள் தூள் வாங்கிக்கணுவாங்க. மஞ்சள் தூள் கூட வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் உப்பு வாங்கிக்கணும் வந்து கூட வச்சு படைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க ஜோதிட வல்லுநர்களை பொறுத்த வரைக்கும், பால் பாயாசம் இல்லை அவல் பாயாசம் செஞ்சு லட்சுமி தாயாருக்கு படைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா குசேலர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்சய திருதியை நாளில் தான் தன் கையில் இருக்கக்கூடிய அவலை கொண்டு போய் கிருஷ்ணருக்கு கொடுத்து, ஆனால் என் வீட்டு இவ்வளோ வறுமையாக இருக்குது, எனக்கு இது அது கொடுன்னு கேட்கல. ஆனால் கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் குசேலருடைய அவலை சாப்பிட்ட பிறகு அவர் வீட்டில் தங்கம் பெருகுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் அவல் பாயாசத்தை படைச்சி நம்ம லட்சுமி தாயாரை வணங்கணும்னா செல்வம் நிலை பெற்று இருக்கும்னு சொல்கிறாங்க. அட்சய திருதியை என்பதே வந்து பார்த்தீங்கன்னா விதைக்கின்ற நாள் தான் என்று ஆன்றோர்கள் சொல்லுகின்றார்கள். ஏன்னா விதைத்தாதான் அது வளரும். அதுபோல உதவி என்ற முறையில் விதைத்தோம் என்றால் கண்டிப்பாக அது விருட்சமாக வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் நீங்கள் துணியோ மாடோ புடவையோ ஜாக்கெட்டோ ஏதாவது ஒரு பொருளை பிறருக்கு வாங்கி தரலாம், இல்லை உணவு கூட வாங்கி தரலாம், தப்பு கிடையாது. என்னால் அவல் பாயாசம் காய்ச்சி படைக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தயிர் சாதம் செய்து படைக்கலாம், அது ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து ஆன்றோர்கள் சொல்கிறாங்க. மொத்தத்தில் அட்சய திருதியை என்பது இன்றைக்கு விளம்பரம் செய்யப்பட்டு தங்கம் வாங்குகின்ற நாளாக மாறி போய்விட்டது. அப்படி தங்க நகை கடைக்கு நம்ம போனால் கூட அங்கே என்ன விலை என்ன குறைவாக இருக்குது. அதுலேயும் இன்னைக்கு காய்கறி மார்க்கெட்டில் காய்கறி வாங்குற மாதிரி இன்னைக்கு ஒவ்வொரு நகை கடையிலும் கூட்டமானது அலை மோதுகிறது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை விளம்பரப்படுத்தப்பட்டிருக்கிறது. அமைதியாக பிறருக்கு உதவிட்டு அடுத்த வேலையை பார்க்க போன நம்ம முன்னோர்கள் இன்னைக்கு கடத்தருவா கடத்தருவா போய் தங்கம் வாங்குகின்ற நிலைக்கு நம்மளை ஆளாக்கி இருக்கிறது இந்த அட்சய திருதியை மார்க்கெட்டிங். இதன் மூலமாக தங்கம் இந்த நாள்லையாவது வாங்கி வீட்டுக்கு சேமிக்கிறோமே என்ற ஒரு எண்ணம் இருந்தால் கூட தேவையில்லாமல் கூடுதல் செலவு என்று தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வாங்குகின்ற தங்கம் என்பது நமக்கு முதலீடாக இருந்தால் கூட மீண்டும் நாம் விற்றோம்னு வச்சுங்களேன் கூடுதலாக தான் பணம் கிடைக்கும். ஆனால் அப்போ இருந்த பணத்தின் மதிப்புக்கும் இப்போ இருக்கின்ற பணத்தின் மதிப்புக்கும் ஒப்பிட்டு பார்த்தோம்னா தங்கத்தின் மதிப்பு மாறாமல் இருக்கிறது, பணத்தின் மதிப்பு விழுந்து கொண்டே இருக்கிறது. அதனால் தங்க முதலீடு என்பது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒன்றுதான் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் உலகத்திலேயே அதிக தங்கத்தை வாங்குகின்ற மக்களாக இந்தியர்கள் இருக்கிறாங்க. அதிக தங்கத்தை வாங்கக்கூடிய அரசாக சைனா அரசாங்கம் இருக்கிறதுங்க. அதிக தங்கம் இருப்பு வைத்திருக்கின்ற நாடாக அமெரிக்கா இருக்குதுங்க. கடவுளை வணங்கி கடமையை செய்து பிறருக்கு உதவி சுகமான வாழ்க்கை வாழ்கின்ற ஒரு நாள் அட்சய திருதியை நாள். அதனால் முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் அதற்காக தான் உருவாக்குனாங்க. சரிங்க, அட்சய திருதியை என்றால் நான் சொல்லிட்டேன், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்கள் சொல்லுங்கள். அட்சய திருதியை என்றால் என்ன என்று. நன்றி நன்றி.